الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على سيدنا
نبينا مولانا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيد الأبرار يا إمام حسين عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து இமாமே ஆலி முகாம் இமாம் சையது ஷஹதாய் கர்பலா இமாமே ஆலி முகாம் இமாம் ஹுசைன் அலைஹி ஸலாத்து வஸலாம் இன்னைக்கு வந்து ஷஹீதான வந்து நாலு பொற வந்து முஹர்ரம் பத்து அஹ் இமாம் ஹுசைன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அஹ், அகல பைத்துக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அகல பைத்துக்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து ஷஹீதான நாள் ஆஷுரா நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குர்ஆன்ல வந்து ஒரு ஆயத்து இருக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரன் இல்லல் முவத்தத ஃபில் குர்பா. குல்லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரன் இல்லல் முவத்தத ஃபில் குர்பா. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, என் சு- என் சுற்றத்தார்களிடம் அன்பு வைக்க வேண்டும் என்பதை தவிர வேற எந்த கூலியையும் நான் உங்களிடம் கேட்கவில்லை. அப்போ வந்து சஹாபாக்கள்லாம் என்ன கேக்குறாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க வந்து அன்பு வைக்கக்கூடிய உங்களுடைய அகல பைத்துக்கள் உங்களுடைய குடும்பத்தினர்கள் யார் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, என்னுடைய குடும்பத்தினர்கள் பிவி ஃபாத்திமு ஜஹராமா காத்தூனே ஜன்னத் ஸலவாத்துல்லாஹ் அலைஹா, மௌலாய காயினாத் அலி கரமல்லாஹ் வஜூல் கரீம், இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று வந்து சொல்றீ சொல்கின்றார்கள். அதுதான் நம்ம பஞ்சத்தனை பாக் அப்படின்னு சொல்லி சொல்றேன் இல்ல. பஞ்சத்தனை பாக் ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம், பிவி ஃபாத்திமு ஜஹரா நாயகி ஸலவாத்துல்லாஹ் அலைஹா, அப்புறம் வந்து மௌலாய காயினாத் அலி கரமல்லா வஜுல் கரீம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்,
இப்போ நாங்க வரும்போது நாரா வந்து நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் இதெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. அதுல வந்து உருதுல வந்து மெஹஷர் மே காம் ஆயகி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பதிலா வந்து நிஸ்பத் ஹுசைனிக்கு முஹப்பத் ஹுசைனிக்கு. அது வந்து சொன்னதே என்னன்னா இந்த குர்ஆனுடைய ஆயத்தை வச்சுதான். குல்லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரன் இல்லல் முவத்தத ஃபில் குர்பா, இல்லல் முவத்தத ஃபில் குர்பா அப்படின்னு சொல்லி, அதாவது உங்களுடைய அஹ், குர்பா உங்களுடைய ச- உறவுக்காரர்கள் சுற்றத்தார்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஞ்சத்தனை பார்க்க இந்த அஞ்சு பேரை வந்து சொல்றாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்,
இப்போ வந்து அகல பைத்துக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்களிடம் இரண்டு விஷயங்களை விட்டு செல்லுகின்றேன். ஒன்று வந்து குர்ஆன், இன்னொன்னு வந்து அகல பைத்து. இது ரெண்டு தான் நான் வந்து விட்டு செல்றேன். இதை வந்து பற்றி பிடிச்சுக்கோங்க கயாமத் நாள் வரைக்கும் மெஹஷர்ல அங்கேயும். அதுக்கப்புறம் வந்து கௌசர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு எல்லாமே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கௌசர் வந்து கொடுப்பாங்க, குடிக்க வைப்பாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்,
அது வரைக்கும் அகல பைத்துக்களும் குர்ஆனும் ரொம்ப ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து விடவே விடாது, பிரியவே பிரியாது. அதனால அகல பைத்துக்களுடைய முஹப்பத் வந்து ஃபர்ஸாகி விட்டு ஃபர்ஸாகி விட்டது. ஏன்னா குல்ல குர்ஆன்லயே அல்லாஹ் வந்து என்ன சொல்லிட்டான்னா அகல பைத்துக்களுடைய முஹப்பத்து ஃபர்ஸாகிட்டான். அப்போ என் சுற்றத்தாரிடம் எந்த வித கூலியையும் நான் கேட்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அரபு தேசத்துல முதல் முதல்ல வந்து இஸ்லாம் சொன்னாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்,
அரபு நாட்டுக்காரர்கள் எல்லாம் முரட்டுத்தனமா எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருந்தது. அப்போ அவங்களுக்கு எல்லாம் வந்து நல்லது எது, கெட்டது எது, நன்மை எது, தீமை எது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல தெய்வ வணக்கங்கள் எல்லாம் செ- செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு குலங்கள் கோத்திரங்களால நான் வந்து வெள்ளையன், கருப்பன், இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்த முரட்டுத்தனமான முரட்டுத்தனமாக வாழ்ந்துட்டு இருந்த அந்த அரபிகள் எல்லாம் ஒண்ணு சேர்த்தி நேரான வழி வந்து காமிச்சது யாருன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். எப்படி வந்து தாய் தந்தை இடத்துல வந்து நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டவங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். பிள்ளை பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து உடனே பிறந்தவொடனே உடனே வந்து ம- பூமியில மண்ணுல வந்து புதைச்சிருவாங்க. அந்த மாதிரி கொடூரத்தனமான, கொடுமையான, அநியாயமான முறையில வந்து அரபு நாட்டு மக்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு ஆண்களுக்கு எப்படி உரிமை இருக்கும் வாழ்வதற்காக, பெண்கள் பெண் பிள்ளைகளுக்கும் அவ்வளவு உரிமை இருக்குன்னு சொல்லி முதல்ல பெண் உரிமைக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அதுவும் வந்து கத்துக் கொடுத்தது. இந்த மாதிரி எல்லா வித வியாபாரம் எப்படி செய்யணும், அந்த ஜிஹாத் எப்படி செய்யணும், போர் எப்படி செய்யணும், பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட எப்படி நம்ம நடந்துக்கணும், எப்படி வந்து தாய் தந்தை இடத்துல நடந்துக்கணும், தந்தை இடத்துல சகோதரர் சகோதரர்கள் இடத்துல எப்படி நடந்துக்கணும், எப்படி வியாபாரம் செய்யணும், இது எல்லாமே பின் டு பின் ஒரு மனுஷன் பிறத்துல பிறந்ததுல இருந்து கடைசி இறக்குற வரைக்கும் எத்தனையோ பேர் வந்து நரகத்தினுடைய வ- வழியில வந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சொர்க்கத்தினுடைய வழியை காமிச்சாங்க காமிச்சாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனையோ பேர் நரகத்தினுடைய குழியில போய் வந்து விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து எல்லாமே எடுத்து சொர்க்கத்துல வந்து வந்து போகக்கூடிய அந்த வழியை காமிச்சு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அந்த நல்ல பாக்கியத்தெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே கத்துக் கொடுத்தாங்க. மெஹஷர்லயும் அவங்களுடைய உதவிதான் நம்மளுக்கு தேவைப்படும். இது எல்லாம் நாங்க உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் நான் கத்துக் கொடுத்தேனே, அதுக்கு வந்து நீங்க எந்த வித கூலியையும் எனக்கு வந்து கொடுக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்ல சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. குல்லா அசலுக்கும் அஜ்ரன், அசலுக்கும் அஜ்ரன், அஜ்ரன் சொல்லியே வருது. அஜ்ரன்னா கூலி. எதையும் நான் எதிர்பார்க்கல. என்னுடைய குடும்பத்தானர், என்னுடைய அகல பைத்துக்களிடம், என்னுடைய குடும்பத்தாரர்களான அஹ், இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம், பிபி ஃபாத்திமா ஜஹ்ராமா, மௌலாய் காயினாத், அவங்க இட- அவங்க இடத்துல நீங்க வந்து அன்பு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் இப்ப நாங்க வரும்போது நாரா வந்து அடிச்சுட்டு இருந்தோம். மெஹஷர் மே காமாயிகி மொஹப்பத் ரசூலிக்கு நிஸ்பத் ரசூலிக்கு. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கர்பலா யுத்தம் வந்து நடந்தது எதுக்காக? அறிவிப்புகள்லாம் வந்து இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அனஸ்.